Hi, welcome to Three Roses kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்கிற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து தெரியும். நிறைய பேர் லைக் பண்ணுறதே இல்லைங்க. லைக் பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கோங்க. வாணல் நல்லா சூடானதும் அதில் வந்து நம்ம ஆயில் சேர்த்துட்டு, நான் வந்து நாலு முட்டை உடச்சி வச்சுருக்கேங்க, அதை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ அந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஊற்றின உடனே மிக்ஸ் பண்ணோம்னாக்கா ரொம்ப உதிரி உதிரியாக முட்டை வந்து இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு உடஞ்சி போயிடுங்க. அதனால் கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பெருசு பெருசாக எக் வந்து நல்லா பெருசாக கிடைக்கும். இப்போ அதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிட்டு அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து எடுத்திருக்கேங்க. அதில் இந்த அடியில் இருக்கும் பார்த்தீங்களா ஒயிட்டான அந்த ஆனியன், அது வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நறுக்கின பூண்டு அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் நம்ம வதக்கிக்கலாங்க. வெங்காயம் பூண்டு வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு போட்ட உடனே ஒரு வதக்கு வதக்கிட்டு உடனே நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட்டு, கேபேஜ், கேப்சிகம் இது மூணும் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இப்போ இதை வந்து வதக்கிக்கலாங்க. வெஜிடபிள்ஸும் பார்த்திங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் அளவுக்கு வதங்கினா போதும். அப்போ தான் இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வெஜிடபிள்ஸோட அந்த க்ரன்ச்சி வந்து நல்லா தெரியணும். அது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி பொரிச்சு வச்சுருக்கிற இந்த எக்கை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாதம் வந்து வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த சாதத்தை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாப்பாடு நார்மலாக சமைக்கிற அந்த சாதம் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம சமைக்கும் போதே அப்போவே ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கின பெப்பர் வந்து சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து ரொம்ப மணமாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்மளோட இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப சூப்பராக அழகாக வரும். நம்ம நார்மலாக இப்போ வந்து ஃபைனலாக ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடும்போது அந்த ஃப்ரைட் ரைஸோட ஸ்ட்ரக்சரெல்லாம் ரொம்ப சூப்பராக வரும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலு ஃப்ரைட் ரைஸ் வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சுவையும் அதே மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப சூடு சூடாக அருமையான ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.